சோ அது ஒரு சிறப்பம்சம்னு சொல்லலாம். அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா ஹோமியோபதி வந்து நிறைய விதங்களா பிராக்டிஸ் பண்ணலாம். அதுல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அதுல ஒரு விதம் தான் வந்து இந்த மாதிரி ஆஸ்ட்ரோ சயின்ஸையும் கலந்து நம்ம சொல்றது, சரிங்களா? சோ இது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து நான் இப்ப சொல்ல போறேன் உங்களுக்கு. என்னன்னா, இந்த ஹோமியோபதியை கண்டுபிடிச்சவர் வந்து ஒரு ஜெர்மன் ஆளுதான். அது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்துட்டு ஜெர்மன்ல இருந்துட்டு தான் இதை வந்து அவர் படிக்கும் போது அவருக்கு வந்து அதிகமா காசு இல்ல, அவருக்கு வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா என்ன பண்ணுவாரு, அவரோட டீச்சர்ஸோட இருந்து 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 கத்துக்கிட்டு அந்த மாதிரி தான் அவர் முன்னேறினார். ஆக்சுவலா அவரோட பேர் வந்து doctor Christian Friedrich Samuel Hahnemann அப்படின்னு சொல்லுவோம். So almost seventeenth eighteenth century physician அவரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஃபர்ஸ்ட் அவர் ஒரு கெமிஸ்டா தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் அந்த அந்த old English school of medicine அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் ஒரு அலோபத்தா இருந்தார். ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் கிளினிக்ல உட்கார்ந்து இருக்கும் போது அவர் யோசிச்சாரு, என்ன இந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து இவ்வளவு பெரிய வியாதி வந்து சீக்கிரமா குணமே ஆக மாட்டேங்குது, திரும்ப திரும்ப அதே ப்ராப்ளம் தான் வருது, இதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சிந்திக்கிறாரு. சோ அவர் வந்து என்ன இதுல ரிசர்ச் பண்றாரு, இது எதனால எதனால அப்படின்னு. அதுக்கப்புறமா அவர் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றாரு. என்னன்னா, எந்த ஒரு வியாதியுமோ எந்த ஒரு கண்டிஷனும் வந்து காரணம் இல்லாம வராது. சோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. நம்ம சொல்லுவோம்ல, இப்போ ஜென்ரலா இப்போ ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், ஏதோ சாப்பிட்டோம், நாளைக்கு கிளம்புற வந்து வாந்தி பேதி ஆகுதுன்னா இப்போ நேத்திக்கு சாப்பிட்டதுனாலதான் அப்படின்னு சொல்லுவேன். சோ அந்த ஒரு காரணம் காரணம் இல்லாம எதுவுமே ஆகாது. அதுதான் ஹோமியோபதியோட பேசிஸே, அதுதான். எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம் இருக்கும். சோ அந்த காரணத்தை தான் நம்ம எடுத்து நம்ம கண்டுபிடிச்சு நம்ம மெடிசன் தரோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜுரமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த இந்த ஜுரம் எதனால வந்துச்சு, இது என்ன காரணம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு நம்ம கொடுக்கும் போது அந்த கண்டிஷனே வந்துட்டு நமக்கு சரியாயிடும். சோ அதுதான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஹோமியோபதியிலே பாத்தீங்கன்னா நிறைய வந்து நாங்க பிளான்ட்ஸ்ல இருந்து மருந்து எடுக்கிறோம், நேச்சுரல் மினரல்ஸ்ல இருந்து மருந்து எடுக்கிறோம். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி, சந்திர ஒளி, இதுல இருந்து எல்லாம் கூட மெடிசன்ஸ் எடுக்கிறோம். அதெல்லாம் ஹோமியோபதியோட ஒரு சில சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ ஒரு சில பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து அமாவாசையோ இல்லாட்டி பௌர்ணமி அப்போ மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு டாக்டர், எனக்கு அன்னைக்குதான் வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹோமியோபதிக்குல வந்து அந்த மெடிசன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட, லைக் சோலார் லூனா அப்படின்லாம் பேர் இருக்கும் அதுல. சோ அதை பார்த்து நம்ம கொடுக்கலாம். அது ஒண்ணு. இப்போ ஆஸ்ட்ரோ சயின்ஸ் எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது, ஜோதிடம் வந்து எப்படி ஹெல்ப் பண்ண போறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாவே ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, ப்ராப்ளம் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஜாதகம் அறிந்து சாதகம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னு பார்த்தோம்னா இப்ப ஹோமியோபதியில வந்து நாங்க சொல்லுவோம், இப்போ ஒரு ஒரு ஆளும் வந்து ஒரு ஒரு மாதிரி, எல்லாருமே ஒரு மாதிரி இருக்க மாட்டோம்ல. இப்போ உங்களுக்கு ஜுரம் வந்துச்சு அப்படின்னா வேற மாதிரி வரும், சளி காய்ச்சல் அதெல்லாம் சேர்ந்து வரும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த சளி காய்ச்சல் எதுவுமே வராது, ஆனா ஜுரம் மட்டும் இருக்கும் இல்லையா? சோ ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு மாதிரி எஃபெக்ட் இருக்கும் இல்லையா? சோ அதுதான் வந்து ஹோமியோபதியில ஒன்னொன்னுத்துக்குமே வந்து தனிப்பட்ட முறையில நாங்க அது என்ன, அந்த பர்சனாலிட்டி என்ன, அவங்க அவங்களோட ஜென்ரலா கேரக்டர் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, சோ இதெல்லாம் நாங்க பார்ப்போம். சோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போதுதான் நம்மள வந்து கவர்ன் பண்ற அந்த பிளானட்டரி மோஷன்ஸ் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த இடத்துலதான் வந்து நமக்கு அஸ்ட்ராலஜி வந்து நம்ம கூட வருது. இப்ப திரு என்னோட குருஜி திரு பிரகாஷ் அவரே எனக்கு நிறைய சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. நம்ம சொல்லுவோம்ல, சிறு துளி வந்து பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிதான் அவர் கொடுக்குற அந்த நிறைய சில டிப்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப சின்னது, ரொம்ப கேஷுவலா இருக்கும். ஆனா அதனுடைய இம்பாக்ட் வந்து நம்ம பேஷண்ட்ஸ் மேல நல்லாவே வேலை செய்யும். உதாரணத்துக்கு வந்து அவர் அந்த பீட்ரூட் ஹல்வா, இப்ப வந்து நம்ம பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் நிறைய இருந்துச்சு, நிறைய ப்ளீடிங் இருக்கு, என்னதான் பண்ணலாம், எப்படி மருந்து கொடுத்தோம் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னா அவர் சிம்பிளா சொன்னாரு, பீட்ரூட் ஹல்வா வந்து ஒரு பெண்ணுக்கு கொடுங்க, இன்னும் வயசுக்கு வராதவங்களோ இல்லாட்டி இன்னும் பீரியட்ஸ் இர்ரெகுலரா இருக்கிறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னதுமே அதை நான் ஃபாலோ பண்ணினேன், பலனும் நல்லா பாசிட்டிவா தான் கிடைச்சது. ஸோ அதெல்லாம் வந்து it's great, அது கண்டிப்பா அவருக்கு ஒரு கிரேட் அப்ளாஸ் கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த மாதிரி நிறைய டிப்ஸ். இப்ப பார்த்தோம்னா நான் முதல்ல பெங்களூர்ல தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், அப்புறமா தான் சென்னைக்கு வந்தேன். பெங்களூர்ல தான் நல்லா என்னோட கிளினிக்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய கிரானிக் கேசஸ் அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது சென்னையில வரும்போது நான் புதுசா தொடங்குறேன். ஸோ பேஷண்ட்ஸ் எல்லாம் ஆஸ் யூஷுவல் வந்துட்டு இருக்காங்க, எப்பவும் போல போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா பிரகாஷ் அவர்கள் தான் ஒரு ஜஸ்ட் ஒரு இது கொடுத்தாரு, ஐடியா கொடுத்தாரு. என்னன்னா செருப்பு தைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இலவசமா மருத்துவம் ஜஸ்ட் பண்ணுங்க, ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். எதிர்ச்சியா பார்த்தா என் வீட்டு கீழே வந்து ஒரு செருப்பு தைக்கிறவர் இருந்தாரு. அவருக்கு நான் இலவச இலவசமா ட்ரீட்மெண்ட் செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருந்தது. என்னாலேயே அதை உணர முடிஞ்சிச்சு. என்னோட கரியர்ல வந்து நல்ல நிறைய பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சாங்க, இன்னும் காம்ப்ளிகேட்டடான கேசஸ் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நல்ல ஒரு பொசிஷன். ஸோ அதுக்கெல்லாம் வந்து டெஃபினட்டாவே திரும்பியும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் குருஜி. ஸோ அது ஒன்று. அப்புறமா வந்து நம்ம இப்போ நம்ம என்னோட ஃபவுண்டர் ஹானிமன் பத்தியே ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு அந்த காலத்துல என்ன பண்ணாருன்னா, ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தோம்னா சின்கோனா ஆபிசினாலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தோடைய பேரு. இவர் என்ன அந்த மரத்துல இருந்துதான் குவினைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கு. அதுலதான் நிறைய வந்து நமக்கு இந்த மலேரியாக்கு ட்ரக் மெடிசன் அது அதுல இருந்து தான் வருது. அவர் என்ன பண்ணாருன்னா, எங்களோட ஃபவுண்டர் வந்து அந்த பார்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரத்தினுடைய அந்த ஒரு பார்க் சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்து அவர் வந்து டேஸ்ட் பண்ணி அவர் மேலேயே அவர் ட்ரை பண்ணி பாக்குறாரு அந்த மருந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தோம்னா அவர் சாப்பிட்டதுக்கு பிறகு மலேரியால வரக்கூடிய எல்லா சிம்டம்ஸும் அவருக்கும் வந்துருச்சு. சோ ஹோமியோபதி இதனால இது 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 மூலியமா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹோமியோபதி வந்து ஒரு சயின்டிபிக்கா சயின்டிபிக்கலி ப்ரூவன் சிஸ்டம் தான். ஏன்னா இப்ப எது வந்து காஸ் பண்ணிருக்கோ அது கியூரும் பண்ணும் அப்படிங்கறது தான் அவர் ப்ரூவ் பண்ணாரு. சோ ஹோமியோபதியில மட்டும்தான் வந்து எல்லா மெடிசன்ஸுமே வந்து ஹியூமன் ட்ரக் ப்ரூவிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஹோமியோபதியில தான் வருது. சோ அதுலதான் வந்து ஆஹ் அந்த அந்த மெடிசன் என்ன காஸ் பண்ணுதோ அது கியூர் பண்ணும் அப்படிங்கறத நம்மளோட மெயின் இது அதுதான். சோ அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு வெங்காயமே எடுத்துக்குவாமே. இப்ப நம்ம வீட்டுல நான் பெரும்பாலும் வெங்காயம் நறுக்கினீங்கன்னா நறுக்கினீங்கன்னா என்ன ஆகும்? சரி, சோ ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது? முதல்ல வந்து எரியும், மூக்குக்குள்ள போயிடும், கண்ணுல ஒரே தண்ணி தண்ணியா வரும், அப்புறம் ஸ்னீசிங் ஆச்சு ஆச்சுன்னு தும்புவோம், எல்லாம் வருது இல்லையா? சோ இதே இது வந்து இது இந்த ஆனியன்ல இருக்கக்கூடிய சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல்னாலதான் இதெல்லாம் வருது. ஓகே, அதே வந்து நம்ம ஹோமியோபதிக் மெடிசன்ல ஏலியம் சீப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்கு. ஸோ அந்த கோல்டையே நம்ம சரி செய்யணும்னா இந்த மெடிசனை கொடுத்தோம்னா நம்ம அந்த கோல்டை சரி பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே. ஸோ அதனாலதான் வந்து ஹோமியோபதிக் மெடிசன்ல சைடு எஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எங்க மெடிசனால ரெண்டே ரெண்டு வேலை தான் செய்ய முடியும். ஒண்ணு வேலை செய்யும், இன்னொன்னு வந்து வேலை செய்யாது, அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ ஹோமியோபதி வந்து it's very சிம்பிளான ஒரு சிஸ்டம் தான். அதே மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஹோம் ரெமடிஸே சொல்லுவேன். பெரும்பாலும் இது வந்து நான் என்னோட குருஜி கிட்ட இருந்து கத் கத்துக்கிட்டது. அவரை வந்து டாக்டர் மதன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெங்களூர்ல, அவர் தான் நம்பர் ஒன் ஹோமியோபத் அங்க. சோ அதனால அங்க அவர்கிட்ட கத்துன விஷயம் என்னன்னா, நம்மளோட கிச்சனே வந்து ஒரு பெரிய ஹோமியோபதிக் பார்மசி அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏதோ ஏதோ சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு வந்து ரொம்ப கேஸ் அப்படின்னு ஃபீல் பண்ணி அந்த மாதிரி சொல்லுவோம்ல, இங்க என்னமோ அழுத்தமா இருக்கு, என்னன்னு தெரியல, ஆனா என்னமோ குத்துது, வயிறுல என்னமோ குத்து. அப்ப உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, கிச்சன்ல போயிட்டு பெருங்காயம் இருக்கு இல்லையா, அந்த பெருங்காயம் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் அதை எடுத்து, இதோ இவ்வளவுதான் எடுக்கணும், எடுத்து சூடு தண்ணியில நல்லா ஹாஃப் அந்த டம்ளர் ஹாஃப் டம்ளர் சூடு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சீங்கன்னா அந்த கேஸ் நல்லா ரிலீஸ் ஆயிடும். அப்போ அந்த வலியும் இருக்காது. இதெல்லாம் சிம்பிள் டிப்ஸ், இதெல்லாம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். அது ஒண்ணு. அப்புறம் இன்னொன்னு என்ன யோசிச்சேன்னா, இப்ப நிறைய வயசானவங்க உட்காந்துருக்கீங்க. வயசாயினாலே வந்து என்னன்னா முட்டி வலி தானே ஃபர்ஸ்ட் பிரச்சனை வரல. அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டிப் சொல்லுவோமா? என்னன்னா, எருக்கன் செடி தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா எருக்கன் செடின்னா என்னன்னு தெரியுமா?
எருக்கன் செடி, எருக்கன் செடியோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலைய வந்து எடுத்து அதுக்குன்னு தனியா ஒரு நீங்க பாத்திரம் வச்சுக்கணும். ஏன்னா அதுல விஷப்பால்லாம் வரும். ஸோ தனியா அதுக்கு ஒரு பாத்திரம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அந்த இலை ஒரு பத்து டு பதினஞ்சு இலைய வந்து கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியிலேயே வந்து அந்த டவலை முக்கி முக்கி எடுத்து ஒத்தரம் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா பிப்டீன் டுவெண்ட்டி டேஸ்ல உங்களுக்கே அந்த ரிசல்ட் தெரியும், நல்லாவே வலி குறையும். ஸோ இதுதான் இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம ஹோம் ரெமடிஸ் சொல்றது, இதெல்லாம் சொல்றதுனால வந்து ஆஹ் எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை வந்து வரும் இல்லையா? அதுதான் இல்ல இல்லாட்டி ஜென்ரலா எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா ஹோமியோபதினாலே அது கொஞ்சம் மெதுவா வேலை செய்யும். அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முதல்ல வந்து நிறைய எனக்கு முதல்ல வந்து ஹோமியோபதிக் மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறமா உடனே ரிசல்ட் தெரியலையே, ஒன்றும் ஆகலையே, அப்படி கிடையாது. ஹோமியோபதிக் மெடிசன் வந்து நம்ம கொடுக்கும் போது நம்ம நாக்குலயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நுனி நாக்குல பாத்தீங்கன்னா இந்த நுனி நாக்குலயே நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு வித்தின் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு கண்டிப்பா வந்து உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து தெரியும். அதே மாதிரி ஒரு பிப்டீன் டேஸ் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிப்டீன் டேஸ் நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கணும். அப்பதான் எங்களுக்கு தெரியும், சரி இந்த பிப்டீன் டேஸ்ல இந்த மெடிசன் வந்து இப்படி வேலை செஞ்சிருக்கு இல்லையா. சோ அதுக்கப்புறமா தான் நாங்க அந்த நெக்ஸ்ட் கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம சொல்லுவோம். சோ இது இதெல்லாம் தான் எங்களோட மெயின் அம்சங்களே. சோ அதனால இப்ப இந்த செஷன்ல உங்களுக்கு வந்து என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ, ஹோமியோபதியை பத்தி பேசு, ஹோமியோபதியை பத்தி என்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்க தாராளமா கேட்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் என்ன கேள்வி கேட்கணுமோ கேளுங்க, நான் அதுக்கு நான் பதில் அளிக்கிறது. அப்புறமா இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். பட் நீங்க உங்களை கேள்வி கேட்கறதா இருந்தா நீங்க தாராளமா கேட்கலாம். என்னோட போன் என்னோட ஃபோன் நம்பர் வந்து eight four eight eight four eight nine triple eight nine zero two எட்டு நாலு எட்டு ஒன்பது எட்டு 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 திருப்பி ஒன்பது ஜீரோ ரெண்டு. Thank you. கேள்விகள் எதுவும் இல்லையா? கேள்விகள் எதுவும் இல்லையா? வாங்க வாங்க, பரவாயில்ல, வாங்க, வெளி வாங்க. மதுரை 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 வரமாட்டோம். பட் நாங்க என்னன்னா வீடியோ வீடியோ கன்சல்டேஷன் மூலியமா கொடுக்குறோம். பட் பேஷண்ட்ஸ் நிறைய இருக்காங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா வந்து இருந்து ஸ்டே பண்ணி ஒரு இடத்துல வந்து சொல்லலாம். கோயம்புத்தூர் தான் இருக்கு கிளினிக், வடவள்ளி. வடவள்ளி.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். ரொம்ப அற்புதமான முறையில ஹோமியோபதியும் ஜோதிடமும் இணைந்து பல கருத்துகள் கொடுத்த டாக்டர் அனிதா மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இப்பொழுது செந்தூரான் அறக்கட்டளை சார்பாக சிறப்பு செய்ய இருக்கின்றது. அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அவருடைய கணவர் மதுசூதனன் ஐயா அவர்களும் மேடைக்கு முன் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் சிறப்பு செஞ்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
யாராலையும் டயக்னோசிஸ் பண்ணாத ஒரு நோயை வந்து டயக்னோஸ் பண்ணி அது இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றலுடைய ஜோதிட பெருமக்கள் நிறைய இருக்கு. முத முத மருத்துவ ஜோதிடம் என்பதை வெளியிட்டது நம்ம தான். இந்த மருத்துவ ஜோதிடத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தாதுக்கள் பன்னிரெண்டு விதமான தாதுக்கள் தான் நம்ம உடம்புல இருக்கு. அந்த உப்பு அது கூடுனாலும் குறைஞ்சினாலும் நோய். ஆனா ஹோமியோபதி மெடிசன் அப்படி இல்லை. மனம் சார்ந்த நிலையில தான் அவங்க மருந்து கொடுக்குறாங்க. அது அற்புதமான குணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை முறை. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒரு கால் எலும்பு உதிரியா நின்று வேதனை கொடுத்தத எந்த விதமான ஆபரேஷனும் இல்லாம அந்த எலும்பை வெளியில வந்து விழ வச்ச ஒரு அற்புதமான கைங்கரியம் வந்து ஹோமியோ மெடிசன்ல இருக்கு. அதை செஞ்ச ஒரு பேரும் டாக்டர் ஹனிமன் இந்த மதுரையில தான் இருக்காரு. அதை பார்த்து தான் எண்பத்தி மூணுல எனக்கு அக்கி வந்துருந்துச்சு. அவரை போய் பார்த்தேன். ஒரே சிட்டிங் தான் அப்படியே அக்கி எனக்கு குறைஞ்சது. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா சரி, ஹோமியோபதி மெடிசன் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்க எங்க மதுரைக்கு பெருமை என்னன்னா அதுல காம்பினேஷன் ரொம்ப முக்கியம்.
நாளைக்கு அப்படியா?
அதுல ராஜாராம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
சரி, அப்புறம் மதியானம் அவருக்கு
அவரால் தீர்க்க முடி தீர்க்க முடியாத நோயே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு காம்பினேஷனுடைய காம்பினேஷன் இந்த ஹோமியோபதியில இருக்கு. இதை வந்து நம்ம நெருப்பு, நிலம், காற்று, ஜலம்ன்றதை பிரிச்சு இந்த நெருப்பு நிலத்தோட சேர்ந்தா என்ன, நிலம் நெருப்போட சேர்ந்தா என்ன, காற்று நிலத்தோட சேர்ந்தா என்னன்னு சொல்லி நம்ம உடம்ப ஓடக்கூடிய அந்த வாதம், அதாவது சித்தால போனீங்கன்னா வாதம் பித்தம் சிலத்தோன்னு பிரிச்சுருவான். ஆனா ஹோமியோபதி அருமையான மருத்துவம், பனிரெண்டு தாதுக்கள். அது டாக்டர் தேவேந்திர ஓரா அப்படின்றவர் அதை பிரிச்சு கொடுத்திருப்பார்.
எங்க காணமே.
ஒரு அற்புதமான அம்மா ரொம்ப அருமையா பேசினாங்க. வாழ்த்துக்கள்.